ஆவின் நிறுவனத்திற்கு போட்டியாக அமுல் பால் விற்பனை தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு பால்வளத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. இன்னும் 2 மாதங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் அமுல் பால் விற்பனையை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் பால்வளத்துறை இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. அடுத்த 2 மாதங்களில் அமுல் நிறுவனம் தமிழகத்தில் பால் விற்பனையை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கு பால்வளத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. ஆவின் நிறுவனத்திற்கு போட்டியாக குஜராத்தைச் சேர்ந்த அமுல் நிறுவனமும் தமிழகத்தில் பால் விற்பனையை தொடங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு பால்வளத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, 2 மாதங்களில் அமுல் பால் நிறுவனம் பால் விற்பனையை தொடங்கவிருப்பதாக, தமிழகத்தில் தொடங்கவிருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் இதற்கு பால்வளத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பால்வளத்துறை தெரிவித்துள்ள அந்த தகவல் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆவின் நிறுவனத்துக்கு போட்டியாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அமுல் நிறுவனம் 2 மாதங்களில் தனது பால் விற்பனையை தொடங்க உள்ளதாக இந்த செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்நிலையில்தான் தற்போது பால்வளத்துறை சார்பிலிருந்து இதற்கு மறுப்பு என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டே அமுல் நிறுவனம் சார்பாக, அதாவது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனமான அமுல் மூலமாக பால் பொருட்கள் என்பது தற்போதும் பல்வேறு மாநிலங்களில் இந்த விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இருப்பினும் அவர்கள் சார்பாக பால் விற்பனையும் செய்யப்படும் என்று அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கான பல்வேறு முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த பால் பாக்கெட்டுகள் தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலையும் அமைக்கும் பணியும் என்பது நடைபெற்றது. இதற்காக தமிழக அரசு சார்பாக கடும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றும் எழுதியிருந்தார். இந்நிலையில் அந்த பணி என்பது தொடர்ந்து நடைபெற்றாலும், அதாவது அந்த கட்டுமான பணிகள், பால் பண்ணை அமைக்கும் பணிகள் நடைபெற்றாலும் அங்கிருந்து அந்த பால் விநியோகம் என்பது செய்யப்படாது என்பது தொடர்பான அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பின்பாக அடுத்த 2 மாதத்திற்குள்ளாக இந்த அமுலின் பால் விற்பனையை தமிழகத்தில் துவங்கப்படும் என்ற ஒரு தகவல் என்பது வெளியாகி இருந்தன. இந்நிலையில் பால்வளத்துறை சார்பாக இந்த தகவலுக்கு மறுப்பு என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இந்த பால் விற்பனையை துவங்குவதற்காக அமுல் நிறுவனம் முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு முற்றிலுமாக தமிழகத்தைச் சேர்ந்த அந்த பால்வளத்துறை சார்பாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அமுல் நிறுவனம் தற்போது வரை தனது பால் பண்ணையை அமைக்கவில்லை என்றும், அமுல் நிறுவனம் பால் விற்பனையை தற்போது வரை தமிழகத்தில் தொடங்கவில்லை என்றும் பால்வளத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களை முழுமையாக வழங்கியதற்காக நன்றி ஷர்லி.